வணக்கம், இது Nellai Home Cook. இன்றைக்கி சொதி குழம்பு எப்படி வைக்கிறது நம்ம பார்க்கலாங்க. நெல்லையில் ரொம்ப ஃபேமஸான குழம்பு இந்த குழம்பு. இது இடியாப்பத்துக்கும் சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். ஒரு தேங்காய், துருகிய தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் மொதல் பாலும் எடுத்து வச்சுக்கணும். அதுலேருந்தே ரெண்டாவது பாலும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நூறு சிறுபருப்பு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரைக்கிறதுக்கு தேவையானது பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, ஜீரகங்க. இது அரைச்சிக்கலாம். ஒரு கேரட்டு, ரெண்டு உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம், பீன்ஸுங்க, ஒரு லெமன். இப்போ பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கலாம். வேறு எண்ணெய் சேர்க்காதீங்க. சொதி குழம்பை பொறுத்த வரைக்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூட சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்லங்க மசாலா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொட்டலாம். உங்களுக்கு காரம் தேவைன்னா எக்ஸ்ட்ரா மிளகாய் போட்டுக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவுக்கு ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான சால்ட்டும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். காய் வேகிறதுக்கான தேவையான சால்ட்டு சேர்த்துக்கிட்டோம். இது கூட நம்ம ரெண்டாவது பால், நம்ம ரெண்டு பால் எடுத்து வச்சுருந்தோம்லங்க, இது ரெண்டாவது பால் ஊற்றி நான் அந்த காயை வேக வச்சுருக்கிறேன். நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். இப்போது காய் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். காய் நல்லா வெந்துடுச்சு. இது கூட நம்ம வேக வச்ச நூறு சிறுபருப்பை இது கூட சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிறுபருப்பு சொதி குழம்புக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இதுங்க. எங்கள் நெல்லையில் கல்யாண வீட்டில் கண்டிப்பாக இந்த சொதி குழம்பு இருக்கும் இடியாப்பத்துக்கு. நெல்லைக்கு வந்து பாருங்கள், இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இது கூட நம்ம இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இது கூட மொதல் பால் எடுத்து வச்சுருந்தோம்லங்க, அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் மொதல் பால் ஊற்றணும். அடுப்பை இது பண்ண சொல்லியே நம்ம ஊற்றிடாதீங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் மொதல் பால் ஊற்றணும். இது கூட நம்ம ஒரு லெமன் வச்சுருந்தோம்லங்க, அதையும் ஊற்றிக்கலாம். நம்ம லெமன் எதுக்கு சேர்க்குறோன்னா, நம்ம தக்காளி சேர்க்கலை, வேறு எதுவுமே நம்ம சேர்க்காததுனால நான் லெமன் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக லெமன் சேர்க்கணும். இது கூட நம்ம நறுக்கிய மல்லித்தழையும் தூவிக்கலாம். சொதி குழம்பு வச்சு சா இடியாப்பத்துக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.